இயேசுக்கே புகழ். தேவனை துதித்து பாடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்களை குறித்து நம்ம இப்போ தியானிக்க போறோம். தேவனை துதித்து பாடுறதுனால நமக்கு ஆசீர்வாதமா? பாட்டு பாடுனா நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு தேவன் ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க பாருங்க. சங்கீதம் திருப்பாடல்கள்னு சொல்லுவோம், நாற்பது மூணுல சொல்லியிருக்காங்க. புதியதொரு பாடலை நம் கடவுளை புகழும் பாடல் என் நாவினின்று எழச் செய்தார். பலரும் இதை பார்த்து அச்சம் கொண்டு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வர். நீங்க நீங்களாவே இயற்றி பாடுற ஒரு புதிய பாடலா கூட இருக்கலாம். இல்லது யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பாஸ்டரோ இல்ல நம்ம சர்ச்சில் பாடுற பாடல்களோ நீங்க எப்பவுமே ஹம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பாட்டை நம்ம நம்ம நாவுல வந்து எழ செய்ய செய்ய இதை பார்த்து மற்றவங்க அச்சம் கொள்வாங்களா? யார் அச்சம் கொள்வா? நம்ம நேசிக்கிறவங்க நம்மளை பார்த்து அச்சம் கொள்வாங்களா? நம்மை பகைக்கிறவர்கள். நம்மளுடைய முதல் பகைவன் யாரு? சாத்தான். அந்த சாத்தான் மாத்திரம் அல்லாது அந்த சாத்தான் யார் யாருக்குள்ளெல்லாம் கிரியை செய்யறாங்களோ அவர்கள் எல்லாரும் நம்ம முன்னால அச்சப்படுற மாதிரி ஆண்டவர் வந்து நம்ம வந்து வச்சிருப்பாரு. அப்ப நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்? பாட்டு பாடணும். நீங்க சொல்றீங்களே, பாட சொல்றீங்களே, என் சூழ்நிலையை பாருங்க, நான் பெரிய கடன் சுமையில இருக்கிறேன், நான் பிசினஸ்க்காக எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணேன், எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு கடலில் தொழிலே இல்லை, நான் வேலை செய்யறேன், ஒரு சிறு கை தொழில் தான் பண்றேன், அதுவும் நஷ்டமாகுது, நான் கவர்மெண்ட் ஜாபுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன், நான் பாஸ் ஆகி எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்படி எல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. எல்லா சூழ்நிலையிலும் தான் ஆண்டவர் சொல்றாரு. இந்த சங்கீதத்தை எழுதியவர் யாருன்னா தாவீதையா. தாவீதையா எப்படிப்பட்டவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கென்று சகலவற்றையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக நிற்கும் பொழுது அவர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எல்லா நேரமும் அவர் ராஜாவாவே இருக்கல, அவர் அலைந்து திரியிறாரு. சவுல் சவுல் ராஜா வந்து அவரை துரத்துறாங்க, அவரை கொல்ல தேடுறாங்க. எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் வந்து ஆண்டவரை துதித்து பாடுறாரு. அவருடைய சொந்த மகன் வந்து அப்சலோம் வந்து அவரை வந்து கொல்ல தேடுறான். அப்படி வந்து அவருக்கு சுற்றி சுற்றி பகைவர்கள். சிமைங்கிறவன் வந்து ரொம்ப கேவலமான முறையில வந்து தாவீதையாவை பேசுறாங்க. இப்படி வந்து அவரை பேசாதவங்களே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையில கூட தேவனை துதிக்கிறதுல அவர் கைவிடவே இல்லை. அப்ப நம்ம தேவனை து இந்த சங்கீதம் நூத்தி ஐம்பது சங்கீதத்தையும் எழுதியவர் அவர் தான். அந்த தேவனை துதிக்க துதிக்க சத்துருக்கள் வர பயப்படுவாங்க. அப்போ நான் நீங்க சொல்றது எனக்கு புரியுது. சிலவங்களுக்கு வந்து பாடவே முடியாது. ஏன்னா நாவு வந்து கட்டு கட்டுப்பட்டிருக்கும். எப்படி கட்டப்பட்டிருக்கும்னா, நம்ம வந்து ரொம்ப உள்ள வந்து சோர்ந்து போயிருக்கும். நம்மளால வந்து ரொம்ப ஆக்டிவாவே எதையுமே யோசிக்க முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா நம்ம உள்ள ரொம்ப சோர்ந்து போயிருக்கோம். என்னடா என்ன என்ன இவங்க பாட சொல்றாங்கன்னா எப்படி பாட முடியும்? சூழ்நிலையை பாருங்க, எங்க வீட்டுல ஒரு சுகமில்லாதவங்க இருக்காங்க, உடம்பு சரியில்லாதவங்க இருக்காங்க, இவங்க என்ன பாட சொல்றாங்க. நீங்க இந்த பாட்டை ஹம் பண்ணுங்க, இல்ல மனசுக்குள்ளே நீங்க பேசுங்க. அந்த பாடல் உங்களை தேற்றும். அப்போ அதற்கு அநேக எடுத்துக்காட்டு இந்த நம்ம வேதத்துல ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சங்கீதம் எழுபத்தி ஒண்ணு இருபத்தி மூணு பாருங்க. நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். அப்ப யாரு யாரெல்லாம் நீங்க அதாவது ரட்சிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம மீட்புன்னு சொல்லுவோம். யாரெல்லாம் மீட்கப்பட்டிருக்கோமோ, இயேசுடைய ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கோம், மீட்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற எல்லாராலும் நம்ம உதடு வந்து என்னது விஷயமா கெம்பீரித்து பாடுமா. முடியலைன்னா we have to try. நம்ம வந்து என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். நம்ம வந்து அவரை வந்து துதிக்கிறதுக்கு பாடுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸ்பெசிஃபிக்கா சில சில மியூசிக் டைரக்டர்ஸை பத்தி சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க பாட்டு கேட்டாலே எனக்கு தூக்கம் வரும், ஸ்மூதிங்கா இருக்கும், ஆஹ் ரொம்ப இதமா இருக்குது அப்பெல்லாம். ஆனா அப்படி வந்து இந்த உலகத்தின் ஒரு ஒரு மியூசிக் போடுறவருக்கே அப்படி ஒரு வல்லமை இருந்ததுன்னா, தேவனாகிய கர்த்தரை நம்ம பாடி துதிக்கும் போது அது எப்படி ஒரு மகத்துவம் நிறைந்ததா இருக்கும். இப்போ ஒரு ஒரு தலைவர்கள் வாராங்க நம்ம தெருக்கள்ல வரும் பொழுது வாழ்க அப்படின்னு சொல்லி அந்த நான் அவங்களோட பேரை சொல்லி அவங்க வாழ்க சொல்லுவாங்க. அப்போ அவங்க உள்ளம் எப்படி மகிழுது, அவங்க முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ப்ரைஸிங்கா இருக்கும். அந்த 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 ப்ரைடே வந்து அந்த அந்த எல்லாரும் துதிக்கிற அந்த சந்தோஷத்துலேயே அவங்க முகம்லாம் அப்படி இருக்கும். அப்போ நம்மளை படைச்ச நம்ம பரலோக பிதா அவரை நம்ம துதித்து பாடும்போது அவர் எவ்வளோ ஹாப்பி ஆவாரு. அதனால துதித்து பாடுறதுக்கு நம்ம முனைப்பெடுக்கணும். முடியாட்டினாலும் தொடர்ந்து பாடுறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களால பாட முடியலையா, உங்க மொபைல்லையோ இல்ல ஒரு பிளேயர்லையோ பாடலை போட்டு விட்டுட்டு அது கூட ஹம் பண்ணுங்க. அப்படி பாடும் பொழுது யாரு பயப்படுவா? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள், அதாவது சாத்தான் யார் யாரெல்லாம் ஏவி வச்சிருக்கானோ அவங்கெல்லாம் பயப்பட்டு போவாங்க. அதை ஆண்டவர் இன்னும் நல்லா சொல்றாரு பாருங்க. யாக்கோபு எழுதிய நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல, உங்களில் யாரேனும் துன்பப்பட்டால் இறைவனிடம் செய் வேண்டுதல் செய்யட்டும், அவங்க மகிழ்ச்சியா இருந்தால் திருப்பாடல் இசைக்கட்டும். அப்போ நீங்க துன்பமா இருந்தா இறைவனிட்ட ஜெபம் பண்ணுங்க, மகிழ்ச்சியா இருந்தா பாடல் பாடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. எஸ்ரால பாருங்க, எஸ்ரா ரெண்டு அறுபத்தி ஐந்துல சொல்றாங்க பாருங்க, அவர்களை தவிர அவர்களில் ஆண் பெண் ஊழியர்களின் எண்ணிக்கை ஏறத்தாழ முன்னூற்றி முப்பத்தி ஏழு, மேலும் அவர்களுடன் இருநூறு பாடகர்களும் பாடகிகளும் இருந்தன. அப்போ அந்த காலத்திலே ஆண்கள் பெண்கள் என பாடகர்கள் இருக்காங்க. அப்போ வந்து பாட்டு வந்து ஸ்வீட்டா இருந்தாதான் பாடணும்னா இல்லை, ஆண்டவரை துதிக்கணும், அவரை மகிமைப்படுத்தணும். அதுதான் ஆண்டவர் நமக்கு கேட்டுக்கொள்றாரு. இரண்டு குறிப்பேடு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல சொல்றாரு பாருங்க, எக்காளம் ஊதுவோரும் பாடகரும் இணைந்து ஒரே குரலில் ஆண்டவரின் ஆண்டவருக்கு மாட்சியும் நன்றியும் செலுத்துறாங்களாம். சரியா? அவங்க வந்து என்ன செய்யறாங்களாம், ஆண்டவருக்கு மாட்சியும் நன்றியும் செலுத்துறாங்களாம். அவர்கள் எக்காளம் ஊதி கைத்தாளம் கொட்டி இசைக்கருவிகள் மீட்டு ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது இரக்கம் என்று ஒரே குரலில் ஆண்டவரை புகழ் புகழ் இசைத்தனர்.
மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று. அப்போ நீங்க எப்பெல்லாம் துதிச்சு பாடுறீங்களோ, நீங்க ஆண்டவரை வந்து பாடல் பாடுறீங்களோ, அப்பெல்லாம் மகிமையின் மேகம் உங்க வீட்டை நிரப்பும் அப்படிங்கிறாரு. அப்போ நீங்க மகிமையின் மேகம் நிரப்புனா என்ன செய்யணும்? நீங்க பாட்டு பாடணும். இசைக்கருவி இல்லையா, கைதான் மிகப்பெரிய கைத்தாளம் போட்டு ஆண்டவரை நீங்க துதி. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.